கேரளா நிலம்பூர் ஃபர்னிச்சர் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்குங்க three plus one plus one wooden sofa கொடுத்துட்டு இருக்காங்க. குயின் சைஸ் மரக்கட்டில் வெறும் பதிமூணாயிரம் ரூபா தாங்க. இதுலேயே கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபா தாங்க. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா உடன் சோஃபா கொடுத்துட்டு இருக்காங்க. குயின் சைஸ் தேக்கு மரக்கட்டில் வெறும் பதினெட்டாயிரம் ரூபாங்க. அதிலே கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா தாங்க. டைனிங் டேபிள் ஃபைவ் சீட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பிளைவுட்ல ஹைட்ராலிக் கட் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் தங்கத்தை உருக்கி ஊற்றிருப்போம். கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை அடி அகலம் இருக்குங்க.
ஆறு அடியா?
இது வந்து பாகுபலி கட்டில், தேக்கு மரத்துலேயே. ஆனால் அலமாரிங்க, கொட்டா செட்டுங்க சார்.
என்ன சார் இது?
இது வந்து கொட்டா செட். இது வந்து தண்ணி தொட்டி மாடல்.
இது என்ன சார், தண்ணி தொட்டியா? ஹலோ welcome Travelling Beast. So வீடியோட எடுத்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க ICON FURNITURES INTERIOR தான் வந்திருக்கோம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே சுற்றி பாருங்க, நீங்கள் கண்ணில் பார்க்கறது கண்ணில் தென்படுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கேரளா டீக்குட் மட்டும் தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அப்படியே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த கடையை பிரம்மாண்டமாக பெருசுப்படுத்தியிருக்காங்க. ஒரு கடையாக இருந்து இப்போ மூணு கடையாக இருக்கும் போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்க போது ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும் போது எல்லாமே பார்த்து தெரிஞ்சு போகிற வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ணுறா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சடி
சீர்வரிசைக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
சார் ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
சார் ஃபர்ஸ்ட் பார்க்குறது உடன் சோஃபா செட்டுங்க. ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க. உடன் சோஃபா செட்டுங்க வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க.
அப்படியா சார்?
இது சார் இது கம்ப்ளீட்டாக வந்து அக்கேசியா மரத்தில் பண்ணியிருக்கேன்.
என்ன விட்டு சார் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்?
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது இதில் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சொல்லுங்க, போட்டு கொடுத்துருவோம். இது நம்ம சொந்த தயாரிப்புங்க.
என்ன கலர் அவைலபிளாக இருக்கு?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து குழி விழுகாது சார்.
உட்காந்து கிடங்க சார், கம்ஃபர்ட்டாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பல்கான ஆளுகள் உட்காந்துக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்திலேயே செஞ்சுருக்கிறேங்க. கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நீங்கள் சுற்றி காம் பார்த்துக்குங்க. இது எல்லாமே மரம் தான். எங்கேயுமே ஃப்ளைவுட் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம் சார்.
அடுத்த ஆஃபர் சார்
இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி மரக்கட்டிலுங்க. இதில் வந்து ரெண்டு பேர் படுத்துக்கலாங்க.
அஞ்சடி மரக்கட்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் கொடுத்துருக்கிறது ஃப்ளைவுட் கிடையாதுங்க, மகாகனி மரம். சுத்தமாக மகாகனி மரங்க. பாருங்க, இந்த டிசைன் அஞ்சடி மரக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க.
பன்னெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாயா?
ஆமாங்க.
ஓகேங்க
இதுலேயே ஆறு அடி எடுத்துட்டீங்கன்னா மூணு பேர் படுத்துங்கிறதுங்க வெறும் பதினாறாயிரம் ரூபா மட்டும்தாங்க.
சார். பதிமூணு பதினாறு அதான் கான்செப்டா?
ஆமாம், நாலு பதினாறு.
குயின் சைஸ் பதிமூணு, கிங் சைஸ் பதினாறு,
இதுலேயே நாலு அடி எடுத்து வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க.
பத்தாயிரம் ரூபாயா?
ஆமாம். இதே மூணு அடி எடுத்துட்டீங்கன்னா பல்க் ஆர்டர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பத்து கட்டில் இருபது கட்டில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம ஆமாம் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணி தரேங்க.
எப்படி அந்த ஹோட்டலுக்கு அது மாறலாம். ஆ ஆறாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாம், ஆறாயிரம் ரூபாய்க்கு மரக்கட்டிலுங்க.
ஆறாயிரம் ரூபாய்க்கு மரக்கட்டில். சூப்பர்ண்ணா சூப்பர். அதெல்லாம் இதுக்கு வாரண்டி இருக்கு கரெக்டுங்களா?
மரத்துக்கு எல்லாத்துக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குங்க சார்.
அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு.
வணக்கம், ஐகான் ஃபர்னிச்சருங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலையான மரக்கட்டில், டைனிங் டேபிள், சோஃபா செட்டுங்க. நம்ம எதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்னு கேட்டிங்கன்னா தேக்கு மரத்தில். தேக்கு மரத்தில் நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டாம் ஃபர்னிச்சருக்கு, நம்ம கிட்ட வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிறது ஹைட்ராலிக் காட்டுங்க. இந்த காட்டு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஸ்டோரேஜ் எனக்கு நிறையா வந்து திங்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்குன்னு நீங்கள் ஃப்ளைவுட்ல தான் ஹைட்ராலிக் காட் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பலகை கொடுத்துருக்குங்க.
தேக்கு மரத்தில் ஹைட்ராலிக் கட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்துருக்கோம்.
ஓ, ரெண்டு ஹைட்ராலிக் பம்ப் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இல்லை எனக்கு இது வந்து ஃபுல்லாகவே எனக்கு ஃபுல்லாகவே ஓப்பனாக வேணாலும் நாங்கள் பண்ணித்தர தயாராக இருக்கோம்.
பண்ணி தர ரெடியாக இருக்குது.
உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணும், என்ன மாதிரி வந்து பார்ட்டிஷன் வேணும், எல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. நாங்கள் வந்து செஞ்சு தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ஸோ க்ளோஸ் பண்ணுறது ஈஸி தான், அப்படியே சிம்பிளாக க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதை வச்சு அமுத்துறோம்னா அப்படியே உள்ளே போயிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சிம்பிளாக இருக்குது. மெத்தையோட சேர்த்துக்கிறேன்.
இல்லை எனக்கு இந்த டிசைன் வேண்டாம், உங்களுக்கு வேற ஏதாவது டிசைன் வேணாலும் சொல்லுங்க, நாங்கள் பண்ணித்தர தயாராக இருக்கோம்.
ஆ பண்ணி கொடுக்கலாம் கரெக்டுங்களா? கரெக்டுங்களா?
ஸோ சார் அடுத்து இது பாருங்க சார், இந்த கிரைன்ஸ் பாருங்க சார்.
அடுத்து சார் இது என்ன மாடல் சார்?
இது நிலம்பூர் தேக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைன்ஸ் இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் தங்கத்தை உருக்கி ஊற்றிருப்போம், அந்த மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க, சீரியஸாக ஒரு தங்கத்தை தான் இங்கே பாருங்க,
பாருங்க, தலை தலைப்பாகம் பாருங்க. தலைப்பாகத்துக்கு பார்த்தீங்கன்னா குஷன் காட் கொடுத்துருக்கோம்.
குஷன் காட்டுது ஆக்சுவலாக கரெக்டுங்களா?
ஆமாம், குஷன் பார்த்தீங்கன்னா அந்த திக்னஸ் பாருங்க, ரெண்டே கால் இன்ச் கொடுத்துருப்போம்.
ரெண்டே வேணும் திக்னஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், அதே மாதிரி காலுக்கு இந்த டிசைன் வந்து கொடுத்துருப்போம். ஏன்னா ஆமாம், இது வேற கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓ, மேலே இருக்க டிசைன் அப்படியே கீழே வந்துடும். இப்போ இதில் வேறு கலர் வேணும், குஷன் கலர் அப்படின்னா பண்ணிக்கலாம்.
Queen size, king size, உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
okay,
இல்லை எனக்கு இந்த டிசைன் வேணாம், வேற டிசைன், உங்ககிட்ட வேற ஏதாவது டிசைன் இருந்தாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா சார்? அடுத்து இது என்ன மாடல் சார்?
ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராயர் காட்டுங்க. இங்கே வந்து ரெண்டு ட்ராயர் கொடுத்துருக்குங்க சார்.
ட்ராயர் காட்டா? ஓ, உள்ள ஸ்டோரேஜ் மாதிரி. ஆ ஆமாம், சைட் ட்ராயர் மாதிரி.
ஆ, அது ஹைட்ராலிக்கு, இது வந்து சைடு ட்ராயர். சை ரெண்டு ட்ராயர் கொடுக்கலாம், இல்லை இந்த பக்கம் ரெண்டு ட்ராயர் கொடுக்கலாம். உங்களுக்கு எத்தனை ட்ராயர் வேணாலும் கொடுக்கலாம்,
நம்ம மேனுஃபேக்சர் நம்ம கஸ்டமைசேஷன் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த டிசைன் வேண்டாம், வேற ஏதாவது டிசைன் இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க.
அது மாதிரி இந்த பக்கம் இருக்க டிசைன்ஸ் எல்லாம் சார்?
ஆ சார், இது மெயின், இந்த கட்டில் மெயினாக காமிக்கணுங்க சார் கஸ்டமருக்கு.
ஓகே, என்ன சார் ஸ்பெஷல் இதில்?
சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து விளையிற தேக்கு மரத்தில் செஞ்சுருக்கிறோம் சார்.
ஃபாரஸ்ட்டில் விளையாடுறதுக்கா?
அதாவது தேக்கு மரத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரேட்ஸ் வந்து இருக்கு.
ஓ, கிரேடிங் இருக்குது, ஏ கிரேடு பி grade அந்த மாதிரி.
ஆமாம், grading A grade B grade அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் இந்த கட்லையும் காமிக்கிறேன், நான் அந்த கட்லையும் காமிக்கிறேன்.
ஓகேங்க,
உங்களுக்கு நீங்கள் வந்து எங்கிட்ட வாங்குறது வாங்காது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க.
வித்தியாசம் பார்த்தா தெரியுமா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பாருங்கள், இதில் வந்து இந்த ப்ரௌனிஷ் ஷேடு இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் காதல் மரம்னு சொல்லுவாங்க.
ஓ, ஃபுல் காதல் மரமா?
ஃபுல் காதல்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மரம், காதல் மரம். காதல்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா தண்டு பகுதி, ஸ்டெம் பார்ட். ஸ்டெம் பார்ட் எடுத்து போட்டு பண்ணோம்னா காஸ்ட் ஜாஸ்தி வரும்.
ஓ, காசு ஜாஸ்தி வரும்.
ஆனால் எந்த ஒரு வியாபாரியுமே அந்த ஸ்டெம் பார்ட் எடுத்து போட ரொம்ப தயங்குவாங்க.
ஓகே ஓகே,
ஏன்னு கேட்டிங்கன்னா மர கியூபிக் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
தங்குவாங்க. ஓகே.
ஸோ ஒரு கட்டில் தயார் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஏழுலேருந்து எட்டு கியூபிக் ஃபீட் வந்து மரம் தேவைப்படுங்க.
ஓ ஓ
ஸோ அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பார் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார் பாருங்க சார், இதை காமிங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கோம்.
ஓ, ஆறு இன்ச்சுக்கு கரெக்டுங்களா?
ஆறு இன்ச்சு. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு கொடுத்துருக்கோம்.
ரெண்டு இன்ச்சு வந்துடும் கரெக்டுங்க.
இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதாவது நிறைய கஸ்டமர் பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க.
இருக்காங்க.
பட் குவாலிட்டி எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு தான்.
ஓகே, கரெக்டு கரெக்டுங்களா?
இந்த கட்டில் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் தூக்க முடியாது.
தூக்க முடியாது,
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மொபைல் பாக்ஸு, இங்கே ஒரு வாட்டர் பாட்டிலு எல்லாமே வச்சுக்கலாம்.
எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஸோ உங்களுக்கு ஃபுல் காதல் மரத்தில் வந்து செஞ்ச கட்டில் வேணும்னா king size, queen size, any design, any colour, any எந்த மாதிரி ஃபினிஷ் வேணும் உங்களுக்கு.
இல்லை பார்க்கும்போது அதுவும் இது பாருங்க, இது என்ன கலர் இருக்குது, இது எப்படி லுக் இருக்குது, பார்க்காத டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆமாம், இந்த கட்டில் பாருங்க.
ஓகே, ஆமாம்.
இப்போ அந்த கட்டில் பார்த்துட்டீங்களா, இந்த கட்டில் பாருங்க.
ஒரு கமர்ஷியலாக எந்த ஒரு வியாபாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து மரப்பலகை போட்டிருப்பாங்க.
ஆமாம், நார்மலாக இது எப்படி நார்மலாக இருக்கிறது?
ஆமாம், இந்த மாதிரி தான் கிரைன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மரம் வந்து எங்களுக்கு ரேட்டு கம்மி.
ஓ கம்மி, கரெக்டுங்களா?
ஸோ இந்த மாதிரி வந்து போட்டால் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும்.
முடியும்.
அந்த கட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, இந்த கட்டில் என்ன முப்பதாயிரக்கே கொடுக்க முடியும்.
ஓ அதுதான் டிஃப்ரென்ஸு, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை அடி அகலம் இருக்குங்க.
இல்லைங்க, ஆறு அடியா?
ஆறரை அடி இருக்கு.
இது இவ்வளோ பெருசாக இருக்குது சொன்ன மாதிரி.
ஆமாம், மகாகனி கட்டிலுங்க சார்.
ஓகே,
இதோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து வெறும் முப்பத்தஞ்சாயிரம் தான் தரேன்.
இது இவ்வளோ பெரிய ஆறு அடி கட்டலையா?
ஆறு அடி கட்டில் வித் டிராயர், ரெண்டு டிராயர் அந்த பக்கம் இருக்கு ஸ்டோரேஜ்.
இப்போ உள்ள ஸ்டோரேஜோடைய இதெல்லாம் வெளி மார்க்கெட் எடுத்து என்ன ப்ரைஸ் வருங்க?
சரி, இதெல்லாம் நாற்பத்தஞ்சாயிரம் வரும்.
நாற்பத்தஞ்சாயிரம் வரும், கரெக்டுங்களா?
ஆமாம்,
அப்புறம் இந்த மாடல் பாருங்க, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது பாருங்க, இது சூரியன் உதிக்கிற மாதிரி.
சூரியன் உதிக்கிற மாதிரி உதய சூரியன் கட்டலா?
ஆமாம், உதயசூரியன் கட்டில். ஆமாம்,
ஏங்க நல்லா இருக்குது. ஆக்சுவலி நிறைய மாடல் வச்சுருக்காங்க. உள்ள இன்னும் நிறைய மாடல் அது பார்த்துடலாங்களா?
ஆ ஆமாம் சார். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடியில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் பாருங்க.
ஓ அஞ்சு அடி கலெக்ஷன்.
ஒவ்வொரு கலெக்ஷனாக பாருங்க. இது வந்து செக்.
இங்கே இருக்கிற பூராமே கலெக்ஷன்ஸ் தானா?
ஆமாம், எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
மாட்டாமல் வச்சிருக்கீங்க. கலெக்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா செக்குடு டிசைனுங்க. இது வந்து மொபைல் பாக்ஸு.
செக்யூரிட்டி டிசைனு, மொபைல் பாக்ஸு,
ஆ, தேக்கு மரத்தில் அஞ்சடி கட்டில் பதினெட்டாயிரம் ரூபா.
தேக்கு மரத்தில். ஆஹா, தேக்கு மரத்துலையா?
தேக்கு மரத்தில் பதினெட்டாயிரம் ரூபா. ஆறு அடி.
சென்டர் பாட்டமும் தேக்கு தான்.
ஆமாம், எல்லாமே பழகதாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பதினெட்டாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்க.
ஓகேங்க.
அதே ஆறு அடி எடுத்தீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா தான்.
இருபத்தாறாயிரம் ரூபாயா?
ஆமாம்,
ஸோ இது வந்து எனக்கு எப்படி சாத்தியனே தெரியல.
இது பாருங்க, இது வந்து பாகுபலி கட்டில்.
பாகுபலி கட்டில். ஓஹோ
ஆமாம், இது பாருங்க, இது ஒரு லைன்ஸ், கிளாசிக் லைன்ஸ் மாதிரி இருக்கும்.
ஓஹோ,
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டா ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும்.
ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி ஒன்று இருக்குது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைன்ஸ் மாதிரி இருக்கும்.
எத்தனை மாடலு இன்னும் இங்கே பாருங்க.
இது பாருங்க, இது ஒரு டிசைன்.
இதெல்லாம் பேர் எழுத போறீங்களா? உள்ள நடுவில் எழுதிக்கலாமா?
பேர் எழுதிக்கலாம், அதை எழுதிக்கலாம், எழுதி தரேன் எழுதி தரேன்.
எழுதிக்கலாம்.
உங்கள் பேர்
அப்புறம் எல்லாரும் பேர் அடி சொல்லி கேட்டுருவாங்க.
சார் என்ன சார் வாழ்க்கையில் என்ன சார் கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்க நான் தயாராக இருக்கேங்க சார்.
ஆஹா, சூப்பராக பேசுறீங்க.
சார் அடுத்தது மிஷின் ட்ரீட்டட்.
அடுத்து இது மாடலுங்க.
அதெல்லாம் நேச்சுரல் சீசனிங் பண்ணுது.
ஓகே.
இது வந்து மிஷின் ட்ரீட்டட். இந்த மரத்தை அறுத்து வந்து பாய்லரில் போட்டுங்க பதினாலு நாள் வந்து அப்படியே வந்து அந்த புகை அடிச்சுட்டே இருக்கும். அந்த ஹீட்டர் பாய்லரில் வந்து நம்ம வந்து ப பதினஞ்சு நாளைக்கு எடுக்க மாட்டோம்.
ஓ
இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு மரத்தை தேக்கு மரத்தை தான் எழுபது பர்சன்ட் வாட்டர் கண்டென்ட் இருக்கும்.
எடுக்க மாட்டீங்க. ஓகே,
இதை நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணால் தான் ஃபர்னிச்சர் வந்து ஒன்றா நேச்சுரல் சீசனிங் பண்ணி, இல்லாட்டின்னு மெஷின் சீசனிங். மிஷின் சீசனிங்னா பத்து பர்சன்ட் வரைக்கும் நம்ம கொண்டு வரலாம்.
பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் கொண்டு வரலாம்.
அப்போ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மரம் வந்து வெடிக்காது.
வெடிக்காது மீனா.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி மரக்கட்டிலுங்க. ஆறு அடி மரக்கட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலுங்க.
வாட்டர் பாட்டில். ஆஹா,
ஆமாங்க, இது ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனுங்க.
ஆர்கிடெக்சர் டிசைன் எத்தனை டிசைன் வச்சிருக்காரு பாருங்க.
ஆமாம், இது மொபைல் பாக்ஸு. இது அந்த ட்ரீட்டட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
மொபைல் பாக்ஸ் டிசைன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுறேன். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக் நான் அனுப்புகிறேன்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லா டிசைனும் சார்.
உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைன் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஸோ இது வந்து மகாகனி மரக்கட்டிலுங்க.
அதே மாதிரி அடுத்து இந்த மாடல் பாருங்க, மகாகனி மரத்துலேயே ஆறு அடி.
அடுத்து தேக்கு மரக்கட்டில் ஆறு அடிங்க. இது தேக்கு மரக்கட்டிலுங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது வந்து தேக்கு மரக்கட்டில். அதான் இந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கட்டில் தான் இது.
ஆமாங்க,
சார் இது பாருங்க, இது வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கட்டிலுங்க.
வாட்டர் பாட்டில் கட்டில்
இது ஒரு டிசைனுங்க. எனி டிசைன் நீங்கள் என்ன டிசைன் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
எத்தனை டிசைன் நீங்கள் பாருங்க.
இது இந்த இருபத்தாறாயிரம் ரூபாய் கட்டில். இது இந்த சூரியன் உதிக்கிற மாதிரி கட்டிலுங்க.
சூரியன் உதிக்கிற மாதிரி மாடலு.
இது பார்த்தீங்கன்னா கிளாசிக் லைன்ஸ் மாதிரி இருக்கும்.
ஓ கிளாசிக்காக எந்த பிளைனாக நீட்டாக அது ஜம்முன்னு இருக்கு பார்க்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அது மாதிரி தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்விங் ஆறு அடியிலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு ஆர்டின் சிம்பிள் போட்டுங்க. இதெல்லாம் ரெடி ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அப்பார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரெண்டு பார்ட்டாக பண்ணிடுறோம் படுக்கிற இடத்த.
எத்தனை மாடல். ஆமாங்க. ஓ இங்கே பாருங்க, அதான் ஹோல்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செக்குடு டிசைன் மாதிரி வரும்.
செக்யூரிட்டி டிசைன் எத்தனை?
இது ஒரு பிளைன் டிசைனுங்க.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் காட்டுங்க.
காவின் காட்டு.
எனி டிசைன் நீங்கள் கேட்லாக் அனுப்புகிற, நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கொடுங்க, டைம் கொடுங்க, நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடியில் இந்த சீர் வரிசைக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
அஞ்சடி கொடுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாங்க. இது பிளைனுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
இது ஒரு ஆர்டின் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஒரு கும்பம் மாதிரி இருக்கும். இது பாருங்க, இது ஒரு ஃப்ளவர் டிசைனு.
ஃப்ளவர் டிசைனு,
இது ஒரு கிளாசிக்காக இருக்கும். இது ருத்ராட்சங்க, ருத்ராட்ச மாடலு.
ருத்ராட்ச மாடல். இங்கே பாருங்க, சைஸு பெருசாக இருக்குது, நல்லா லார்ஜ் Flower design.
மரம் பாருங்க, சைஸ் மரத்தை எடுத்து போட்டிருக்கேன். இது பாருங்க, இது இது ஒரு flower design. So இதெல்லாம் ரெடி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எனக்கு வந்து கேட்லாக்கில் வந்து இருக்கிற இதுக்கு அனுப்புனீங்கன்னா, கேட்லாக்கில் இருக்கிற டிசைன் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் வேணுங்கிற மாடலாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க சார்.
சார்.
அடுத்து நம்ம பார்க்குறது கார்னர் சோஃபா செட்டுங்க.
ஓகேங்க.
கார்னர் சோஃபா செட்டு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தாங்க.
என்னங்க சொல்கிறீங்க? என்ன மாடல் சார் இதில்?
ஆமாம், கார்னர் சோஃபா இது இந்த பக்கம் ஏழு அடி வருங்க, இந்த சைடு ஏழு அடி வரும்.
ஓ, ஓகே ஓகே,
எனி டிசைன். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் லைன்ஸுங்க. இதுலேயே வந்து ஹரிசாண்டல் லைன்ஸ் ஒன்று கொடுக்கலாம். இல்லை சிஎன்சி டிசைன் இருக்குது.
அந்த மாதிரி கொடுக்கலாம்.
உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கா டிசைன் எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இதில் வந்து கலர் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க.
ஓ, இதில் இந்த மாதிரி கலர் கஸ்டமைசேஷன் இருக்கு கரெக்டுங்களா?
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குஷன் வந்து நீங்கள் வந்து நாளைக்கு எனக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு குஷன் மாற்றினா மாற்றிக்கலாம் சார்.
ஓ, ரிமூவ் பண்ணி மாற்றிக்கலாம்.
அதாவது ஆமாம் சார், எங்கிட்ட வாங்குற ஃபர்னிச்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் எத்தனை எத்தனை வருஷம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அத்தனை வருஷத்துக்கு அப்படியே நின்று, ஆமாம் லைஃப் நின்று பேசணும்.
உள்ள அந்த கட்டை அப்படியே தான் இருக்கும், லைஃப் லாங்காக இருக்கும், நின்று பேசும். அதான்
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உடனில் போக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து ஃப்ளைவுட்டில் வச்சுருக்காங்க. ரெண்டு வருஷம் குழி விழுந்துடும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதை ரிப்பேர் பண்ணுறப்ப குஷன் மட்டும்தான் மாற்றணும். எங்கிட்ட இருக்கிற சோஃபா எல்லாமே அதே மாதிரி தான். ஃப்ரேம் எல்லாமே உட்டன் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து தைரியமாக வாங்கி போடலாம். இதுக்கு வந்து மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது.
வாரண்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீராளி நீராளி உடன் சோஃபாங்க. இது நம்ம வீட்டில் போடும்போது வீட்டோட அழகே வேற லெவலில் இருக்குங்க. இதில் வந்து குஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் வேணாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாங்க.
சூப்பராக இருக்கும்.
ஸோ
இங்கே இருக்கிறது பூராமே சோஃபா செக்ஷன் தான் கரெக்டுங்களா?
சார் எல்லாமே தேக்கு மரம் தாங்க சார்.
தேக்கு மரத்தில் செஞ்ச சோஃபா மட்டும்தான் இங்கே லைனில் இருக்கிறது.
ஆமாங்க, ஆமாம், இந்த மாதிரி வந்து மாற்றிக்கலாம்.
இதில் குஷன் கலர் இந்த மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றுக்கும் குஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க,
இது ஒரு டிசைனில் இருக்குது, வேற ஒரு குஷன்னா வேற ஒரு டிசைன் இருக்குது.
ஆமாம். இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டா செட்டுங்க சார்.
அடுத்த மாடல் சார் என்ன சார் இது பேர்?
இது வந்து கொட்டா செட்டு.
கொட்டா சைடு கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஆ, ரோலெக்ஸ் மாடல்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸுங்க. ரோலக்ஸில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த டிசைனில் வந்து பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க. ஓ, வளைஞ்சிருக்கும் கரெக்டுங்களா?
ஸோ நம்ம ஸ்பைனல் கார்டு வந்து நம்ம உட்காரும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதுகுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் ஆகும்.
ரெஸ்ட்டாக இருக்கும் கரெக்டுங்களா? ஆ,
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன் கலர் வந்து கூட்டியிருக்கோம், கலர் கூட்டியிருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் பார்க்கும்போதுங்க,
ஆமாம், ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கலருக்கு வந்து மேட்சாக கேட்பாங்க.
மேட்ச் ஆகிற மாதிரி கேட்பாங்க.
அதுக்கோசரம் நம்ம பாலிஷ் வந்து கூட்டியிருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிராகன்னு சொல்லிட்டுங்க.
Dragon model
Dragon model dragon model அங்கேயும் இருக்குது, செட்டாகவும் இருக்குது. இது த்ரீ சீட்டு சிங்கிள் சீட்டுங்க.
செட்டாகவும் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
இதுலேயே செட்டு த்ரீ சீட் வேணாலும் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துக்குமே கஸ்டமைசேஷன் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், இது அந்த ரோலக்ஸ்லேயே கொஞ்சம் வந்து ஹோல்ஸ் வச்ச மாதிரி பண்ணியிருப்போம்.
ஓ, இந்த ஹோல் சிஸ்டம்.
இது அந்த ஸ்பைனல் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓகே,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மகிட்ட பத்து செட் ரெடியாக இருக்கும்.
ரெடியாக இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக் நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காதல் சோஃபான்னு சொல்லிட்டுங்க.
காதல் சோஃபாவா?
இருக்கலே வந்து வெயிட் ஜாஸ்திங்க.
ஆஹா,
இந்த இது நம்ம காதலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் நிறைய வந்து பண்ணியிருப்போம். ஒரு ஒரு ஆள் வந்து இந்த சோஃபா நீங்கள் தூக்க முடியாது.
தூக்க முடியாது அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, யானை
இது வந்து பார்த்தீங்கன்னா யானை தந்தம், யானை தந்தத்தை வந்து ஹேண்டிலில் வந்து கொடுத்துருப்போம்.
யானை தந்தத்தை உண்மையாகவே உங்க அப்படிதான் இருக்குங்க பார்க்கும்போது.
ஆமாம்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, என்ன பேருங்க?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஷாதுன்னு சொல்லிட்டுங்க. இங்கே வந்து ஒரு சக்கரை மாதிரி கொடுத்துருப்போம்.
உஸ்தாது.
நம்ம மட்டும் அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் மாடலுங்க.
இந்த மாடல் தான்.
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் இருக்குங்க.
ஓகேங்க,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறோங்க.
முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இந்த இங்கே பாருங்க, இங்கே பார்க்கறது அப்படியே அந்த லைனில் வச்சிருக்கிறாரு, சேம் அதே டிசைன்ஸு.
ஆமாம் ஆமாம் சரி, இது பாருங்க சார்.
அது மாதிரி இது என்ன மாடல் சார்? இங்கே பெருசாக இருக்கு பாருங்க.
இது வந்து காதல், இது காதல் தான்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல ஃப்ளவர், ஆமாம், ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்போம்.
ஓ, இந்த மாதிரி சைடில் ஃப்ளவர் டிசைனோட வந்துடும் கரெக்டுங்களா?
அதே மாதிரி இந்த ஸ்பைனல் கார்டு ரெஸ்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓகே,
ஸோ இதில் வந்து இந்த ஷார்ப் எட்ஜும் கொடுத்துருப்போம். இதுலேயும் முழுக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாங்க வலுவலுன்னு.
பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன் வால், மீன் வாலை வந்து ஹேண்டிலாக கொடுத்துருப்போம்.
மீன் வாழா? ஓஹோ, ஓ கட் பண்ணி வச்சிருக்க மாதிரி கரெக்டுங்களா?
கட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி. இது எல்லாமே எடுத்துக்கலாம் சார். எல்லா நீங்கள் பார்க்குற எல்லா சோஃபாலையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி குஷன் வந்து எடுத்துக்கலாம்.
குஷன் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? அது மாதிரி இது என்ன சார்?
இது வந்து தண்ணி தொட்டி மாடல், தண்ணி தொட்டி ஒரு பில்லோ பில்லோ கொடுத்துருக்கேன்.
தண்ணி தொட்டியா? என்னங்க பேர், ஒவ்வொரு பேர் வித்தியாசத்தை வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அந்த பக்கம் இருக்குது, அப்படியே பார்த்துடலாங்க சார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சோஃபா மட்டும் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்கோம். ஸோ என்ன டிசைன், எனி டிசைன் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கேட்லாக் அனுப்புகிறேன்.
இங்கே எத்தனை இருக்குதுங்க
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச குஷன் கலர் எது வேணாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா shutter type model, shutter shutter shop shutter மாதிரியே இருக்கும்.
Shutter type model. ஆமாம், அந்த கடையில் க்ளோஸ் பண்ணுற ஷட்டர் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம். இது மேங்கோ மாடலுங்க.
இது மேங்கோவா?
மேங்கோ, இந்த ஹேண்டில் வந்து மேங்கோ மாடலு பாருங்க.
என்னங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுட்டு இருக்கீங்க ஜாலியாக.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட், ரொம்ப ஒரு கிளா ஒரு சிம்பிள் லுக். இது பாருங்க, இந்த ஹேண்ட் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி மரம் போட்டிருப்போம்.
சிம்பிள் இருக்கு. ஹெவி மரம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரதம்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரதம், இந்த பஞ்சபாட்டை ஒரு ரதமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சக்கரை மாதிரி கொடுத்துருக்கோம்.
ரதம் மாடல்.
இங்கே ஒரு மயில் அப்படியே வந்து இங்கே சக்கரம் கொடுத்து இந்த தோகை வந்து இது வரைக்கும் வந்துருக்கு.
ஓ, இவ்வளோ லென்த் வர மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாம், எடுத்துக்கலாம்.
ஓ, ரிமூவ் பண்ணிக்கலாம் இதில் கரெக்டுங்களா?
ஆமாம், இதில் வந்து செட் இருக்குது.
செட் எல்லாத்துக்குமே பார்க்குற எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல் செட் வச்சிருக்காங்க.
நான் தனியாக சிங்கிள் சீட்டை வந்து
இந்த லைனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உடன் சோஃபா மட்டும்தான்.
சரி. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கார்னர் சோஃபாங்க.
Corner sofa
corner sofa இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, மகாகனி மரத்தில் வந்து ஹேண்டில் கொடுத்துருக்கோம். மகாகனி மரம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி மரத்தில் செஞ்சதுங்க சார்.
மரத்தில், ஓ மரத்துக்கு உள்ளுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற வுட் எல்லாமே ட்ரீட்டட் தான்.
எல்லாமே ட்ரீட்டடு, எல்லாமே ட்ரீட்டடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம்.
பாக்கெட் ஸ்ப்ரிங்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
பாக்கெட் ஸ்ப்ரிங் நீங்கள் உட்காந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம் கொடுத்துருப்போங்க.
இல்லை, பார்க்கும் போது லுக் வைஸே பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இதில் நிறைய கலர் இருக்குது.
கலர் சைஸ் இருக்குது கரெக்டுங்களா?
இதில் நிறைய கலர் இருக்குங்க. உங்களுக்கு எனி கலர் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கரண்ட் ஃபோம் போட்டுங்க, ரிலையன்ஸ் ஃபோம் போட்டு பண்ணியிருக்கோம்.
ஓ, ரிலையன்ஸ் பிராண்டட் ஃபோன் கரெக்டுங்களா?
ரிலையன்ஸ் ஃபோமுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து குஷன் சோஃபா கீழே கீழே சூப்பர் சாஃப்ட்டுங்க.
ஓகேங்க.
இது ஃபுல்லாகவே ரெக்கரண்ட். இது பாருங்க, என்னோட ஷோல்டர் வரைக்கும் வருது. இதில் என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஹைட் அவ்வளோ ஹைட் இருக்குங்க, பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இந்த லைன்ஸ் பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, மெஸ்மரைசிங்காக இருக்கும்.
என்னங்க இது, இதெல்லாம் பயங்கர ப்ரீமியம் இருக்குது.
ஸோ பாக்கெட் ஸ்ப்ரிங்
சீரியஸா உண்மையாக இந்த டிசைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
சார். இது பாருங்க, எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் தான் கொடுத்துருப்பாங்க.
ஹைட் எவ்வளோ ஹைட் வருது பாருங்க.
அதை சோஃபா.
ஸோ
ஆனால் நான் வந்து கம்பெனி சொல்லிட்டேன், தமிழ்நாட்டுக்குன்னா நாங்கள் வந்து சாஞ்சு படுத்து தூங்குவோம், எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து செஞ்சிருக்கு.
தூங்குவோம். வேணும்.
சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது டைனிங் டேபிளுக்கு தனி செக்ஷன் கொடுத்துட்டோம்.
தனி கடையை போட்டார் சொல்ல போனால். இங்கே பாருங்க, இதை எக்ஸ்டெண்ட் பண்ண மெயின் ஷோரூமு அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது டைனிங்க்குனே தனி செக்ஷன் இருக்குது. ஏகப்பட்ட மாடல் கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா? இதில் பேசிக் ப்ரைஸ்
ஆமாம் சார், இது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
பட் எங்களுக்கு இடம் இல்லை, இருக்கிற வரைக்கும் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து பண்ணித்தரேன்.
போட்டிருக்கீங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ஃபைவ் சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
பண்ணி தரலாம். ஃபைவ் சீட்டர் பத்தொன்பதாயிரம் ரூபாயா? நாலு சேரோட கிளாஸோட
ஆமாம், அக்கேசியம் நாலு சேரோட வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா தான். இதுலேயே ஆறு சிக்ஸ் சீட் எடுத்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் ரூபா தான்.
இருபத்தி ஆறாயிரம் கொடுத்துட்ருக்கீங்க ஆகே சார்.
அக்கேசிய மரம், மரத்துக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது. டொல்லம் கிளாஸ் இல்லை கிளாஸ் வேணாம்னா கிளாஸ் ரேட் நான் கழிச்சுக்கிறேன், இன்னும் கம்மியாக
ஓ, அதை கழிச்சு அப்போ இன்னும் கம்மியாகுமா? ஆனால் கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி மாடல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ தேக்கு மரத்துலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைனிங் டேபிள்
கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ண. அதெல்லாம் தேக்கு மரங்க சார், தேக்கு மரம், தேக்கு மரம். ஆமாம், அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா கார்விங்.
கார்விங் மாடல் பாருங்க, பயங்கரமாக இருக்குது பார்க்கும்போது.
இப்போ ஆமாங்க, நான் இன்னொரு ஸ்பெஷல் டிசைன் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பர் டிசைன் அது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் கொடுப்பீங்க, அந்த மாதிரி அசந்து போயிருவீங்க.
ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க அப்படி சொல்லி. இந்த மாதிரி இதெல்லாம் என்ன மாடல் sir?
இது வந்து பார்த்தீங்கன்னா உடன் டாப், உடன் டாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் உட்டுங்க, treated Malaysian rubber உட்டுங்க.
Rubber wood, treated wood,
அது மார்பிள், மார்பிள் டாப்புங்க, மா marble top.
marble top,
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
flower design மாதிரி.
இது வந்து full and full glass top, black glass கொடுத்துருக்கோம்.
எத்தனை எத்தனை மாடல் இங்கே பாருங்க.
ஆ இது பாருங்க, இது இது எனக்கு டிஸ்மேண்ட்லிங் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இந்த இதில் வந்து போல்ட்டு கொடுத்து பண்ணுறோம். ஒரு சிலரெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, டைனிங் டேபிள் நீங்கள் வந்து எல்லாம் காலெல்லாம் தனித்தனியாக கழட்டிக்கலாமா?
ஓகே,
கழட்டி இப்போ வந்து அது செட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள், டிசைன்.
ஓ அந்த மாதிரி ரிஸ்ட் மாடல் பண்ணி மறுபடியும் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஹைட்டில் போட்டுக்கலாம்.
ஆ ஆமாம், தேக்கு எதில் வேணால் போட்டுக்கலாம், எதில் வேணால் போட்டுக்கலாம்.
ஆனால் தேக்கல, எதுல வேணா போட்டு பண்ணி தரலாம்.
அடுத்து இந்த சும்மா ஒரு மினியேச்சர் மாதிரி ஒரு க கன்ஜஸ்டடான இருக்கிறவங்களுக்கு ஆ அப்பார்ட்மெண்ட்.
ஓ, சிம்பிளாக அப்பார்ட்மெண்ட் எல்லாம் மேலே போட்டு டீசெண்டாக இந்த மாதிரி எனக்கு தேக்கெல்லாம் போடுறதுக்கு விருப்பம் இல்லைங்க, இந்த மாதிரி போடணும் அப்படின்னு நினச்சா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தேக்கு மரத்துலேயே ஆனால் அலமாரிங்க. கலெக்ஷன் பார்த்துங்க, இங்கிருந்து அது வரைக்கும் கொடுத்துருக்கோம் சார்.
உள்ளுக்குள்ளே எல்லாமே தேக்கு தான். ஓப்பன் பண்ண பாருங்க, உள்ளே பேசுங்க.
எல்லாம் கம்ப்ளீட்டாக தேக்குங்க சார்,
யூஸ் பண்ணியிருக்க பலகையிலிருந்து ஓ உள்ள இருந்து எல்லாமே தேக்கு தான் கரெக்டுங்களா?
கம்ப்ளீட் எல்லாமே தேக்கு தான். ஆமாம் பாருங்க,
உள்ள லாக்கர் ஸ்டோரேஜ் எல்லாமே இதில் வந்துட மாட்டிருக்குங்க.
எனி இது பாருங்க சார், இந்த மாதிரி இங்கே ஒரு லாக்கர் வச்சுருக்குங்க.
இது என்னங்க, இது எப்படிங்க எப்படி யூஸ் பண்ண முடியுது? இது சேஃப்டி லாக்கரா?
ஆமாம்,
இதெல்லாம் சொல்லாதீங்க வீடியோவில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு டோர், மேலெலாம் குமிழ் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஆமாம்,
மேலே ஒரு வந்து டிசைன் கொடுத்துருப்போம். ரெண்டு டோருங்க, ட்ரெஸ்ஸிங் மிரரு, கீழே ரெண்டு டோரு, ரெண்டு ட்ராயரு எல்லாமே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கொடுத்துருக்கோம். இது Three door lines, classic லைன்ஸுங்க.
இதில் three door.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக தான் இருக்கும்.
எத்தனை மாடல் இங்கே பாருங்க. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு வந்து கொஞ்சம் டார்க் இது கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், நிலம்பூர் தேக்குனா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் கிரைன்ஸ் வரும்.
ஓ இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அந்த மாதிரி கிரைன்ஸ் இருக்கிறதா நிலம்பூர் டீ கரெக்டுங்களா? அப்போ இது நிலம்பூர் டீக்கில் செஞ்சது தான்
படா இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்வுட், ரோஸ்வுட்.
ரோஸ் வுட் கரெக்டுங்களா? ஏன் சார் ப்ராங்க் பண்ணுறீங்க வீடியோலேயே பார்க்குறவங்களையும் சேர்த்து? அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ்.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் உள்ள ஸ்டோரேஜோடய வந்து கரெக்டுங்களா?
தூ தூண் மாடல், தூண் தூண் மாடல்.
தூண் மாடல் எவ்வளோ பிரமாண்டமாக இருக்குது பாருங்க.
ஆமாம்,
ஸோ இது மாதிரி எல்லாமே இருக்குது நம்மகிட்ட, கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க சார்.
சார் இப்போ முக்கியமான கேள்வி, இப்போது நம்ம கல்யாண சீர்வரிசை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, அந்த கல்யாண சீர்வரிசை பற்றி தெளிவாக சொல்லிடுங்க.
ஆ ஆமாங்க சார், அது அது ஒன்று இருக்குது சார். சீர்வரிசைக்கு இதில் வந்து டூ டோர் அலமாரி ஒரு ஃபஸ்ட்டு, அதாவது சீர்வரிசைனா ஃபஸ்ட்டு அலமாரி.
ஓகேங்க ஓகேங்க,
நீங்கள் இந்த அலமாரி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மிரண்டுருவாங்க.
மிரண்டுருவாங்க. ஓகே. ஸோ இதில் இந்த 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 காம்போ ஆஃபர் கல்யாண சீர்வரிசையில் என்னெல்லாம் வரும் சார்?
சார். அதாவது ஒரு டூ டோர் அலமாரி நாலு அடியில்.
ஓகேங்க,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மரக்கட்டில் தேக்கிலேயே ஸ்ப்ரிங் மேட்ரஸ், டைனிங் டேபிள் பார்த்தீங்களா, அதில் எனி டிசைன் அஞ்சுக்கு மூணு ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள், உட்டன் சோஃபா செட்டு, அதில் செலக்டிவ் மாடல் நான் தரேன்.
தேக்கில். ம் ஓகேங்க ஓகேங்க.
ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து தேக்கு மரத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
டீப்பாய் ஒரு லட்சத்தி எல்லாமே தேக்கு வந்துடும், கரெக்டுங்களா?
இல் இருபத்தஞ்சாயிரம் ரூபா எல்லாமே தேக்கு.
ஓகேங்க.
இல்லை எனக்கு வந்து இதை விட பட்ஜெட் அவ்வளோக்கு இல்லை அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன்.
எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. அது என்ன சார்? அது என்ன விட்டு சார் வரும்?
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். அது மகாகனி அகேசியா மிக்ஸ் ஆகி வரும்.
மாகனி மிக்ஸ் ஆகி வரும், கரெக்டுங்களா?
ஆமாம்
சும்மா ரெண்டு விதமான கல்யாண காம்போ இருக்குது.
ஆமாம். ஏன்னா நான் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்கிறது மார்க்கெட்டில் சுத்தமாக நீங்கள் ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கொடுத்தா தான் வரும்.
ஸோ கொடுத்தா தான் வரும், கரெக்டுங்களா?
ஆமாம், ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் நான் தரேன், ஹோல்சேல் ப்ரைஸில் தரேன். ஸோ நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் வந்து தனியாக நான் வண்டி வச்சு அதுக்கு ஆஃபர் பண்ணி தரேன்.
அதுக்கு ஆஃபர் பண்ணி தரீங்க,
ஆமாம், பாஞ்சாயிரம் வாடகையா நீங்கள் வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க, சென்னை வரைக்கும் நான் கொடுக்கலாம்.
கொடுங்க போதும், கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
ஆமாம்,
சுமார் எல்லா ஆஃபருமே பார்த்துருப்பீங்க. எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
வாங்க சார் வாங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், அதாவது ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸ் பதிமூணாயிரம் ரூபா சோஃபாலேருந்து ஆரம்பிச்சு பன்னெண்டாயிரம் ரூபா பதினாறாயிரம் ரூபா கட்டிலிருந்து ஆரம்பிச்சு இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷனும் சொல்லியிருப்பார். மெயினாக அந்த காம்போ ஆஃபர், அது ஸ்பெஷலான ஒரு காம்போ ஆஃபர். நீங்கள் வெளி மார்க்கெட்டை செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்து வாங்க. ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்கு, எடுக்கலாம் பிரதர். அதாவது எப்படி நம்ம இப்போ இங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய காமிச்சிட்டிங்க, எல்லாமே பார்த்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நேரில் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கையோட பொருள் எடுத்துகிட்டு போயிட முடியுமா?
ஆமாம் சார், அதாவது இப்போ நீங்கள் வந்து இங்கே வரணுங்கிறதே இல்லை. இந்த வீடியோ எதுக்கு நம்ம போகிறோம்னா நீங்கள் வீட்லேயே உட்காந்துக்குங்க, குவாலிட்டி தரம் எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆ
ஓகேங்களா? உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களோட பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த ஐகான் ஃபர்னிச்சரோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம்.
அதுதான் செஞ்சு தரீங்க.
குவாலிட்டி நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கவலையே படாது. இங்கே வரணுங்கிறதே இல்லை. நீங்கள் எவ்வளோ தூரத்தில் வேணாலும் இருங்க, இந்தியாவில் நீங்கள் எங்கே இருங்க, டிரான்ஸ்போர்ட் வந்து நாங்கள் வந்து அதுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க சார்.
அப்போ டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
அது என்ன சார்ஜோ அது எக்ஸ்ட்ரா வரும்
எக்ஸ்ட்ரா வரும். அதே மாதிரி இந்த வாரண்டிங்கிற விஷயம் எப்படி பிரதர்?
சார். வாரண்டிங்கிறது வந்து பொறுத்தளவு மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன்.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி. ரெண்டாவது எங்கள் ஃபேக்ட்ரி இருக்கிறது வந்து கேரளாவில்.
ஆமாங்க,
தேக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ எங்ககிட்ட வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டி பற்றி பயப்பட வேண்டாம், தரத்துக்கு நாங்கள் கேரண்டி.
கிடைக்கும், வேணாம் கேரண்டி.
ஆமாம், நீங்கள் தேக்கு மரம்னா தேக்கு மரம் மட்டும்தான் போடுவோம். மகாகனினா மகாகனி, மூணே மரம் தான். தேக்கு, மகாகனி, அக்கேசியா, மூணு மரம் தான் நம்ம டீல் பண்ணுறது.
ஸோ டெஃபினட்டாக நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் குறைஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. அதோட பேஜோட லிங்க்கையும் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டர் this Tata.